Karpagam real estate நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது விற்பனைக்கு வந்துள்ள ஒரு 2 BHK வீடு. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈரோடு டு பூந்தூர் ரோட்டில் ஜேசி ஸ்கூலுக்கு ரொம்ப நியர்பையில் தான் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குங்க. சிட்டிக்குள்ளே சொந்தமாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடு பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். 1539 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1308 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவாக பண்ணியிருக்கக்கூடிய இந்த வீடு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. 13க்கு 16ன்ற சைஸில் ஒரு ஸ்பேசிஸான Portico அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போனால் இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட ஸ்பேசிஸான லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ன்ற சைஸில் நமக்கு ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹாலாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹால் ஏரியாவில் ஒரு சின்னதாக பூஜா ரூம் செட்டப்பும் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த வீட்டோட கிச்சன் மற்றும் டைனிங் ஏரியா. கிச்சன் மற்றும் டைனிங் ஏரியா பார்த்திங்கன்னா 16க்கு 8ன்ற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிச்சன் ஏரியாவுக்கு 2 விண்டோ ஆப்ஷன் கொடுத்து வென்டிலேஷனுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கிச்சன் ஏரியாவில் அப் டு ரூஃப் வரைக்கும் பார்த்திங்கன்னா டைல் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமுங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 16ன்ற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு வென்டிலேஷன் சப்போர்ட்டும் இந்த ரூமுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு ஒரு Attached Bathroom 4க்கு 8ன்ற சைஸில் ஒரு ஸ்பேசிஸான பாத்ரூமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் நமக்கு க்ளோசெட்டும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம் நமக்கு மாஸ்டர் பெட்ரூமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 10ன்ற சைஸில் கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு லாஃப்ட்டும் செல்ஃபும் இந்த பெட்ரூமில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா Attached Bathroom ஒன்று கொடுத்துருக்காங்க. அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 10ன்ற சைஸில் ஒரு ஸ்பேசிஸான டாய்லெட்டாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டைல் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. க்ளோஸ் எல்லாமே வெஸ்டர்ன் டைப்பில் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துக்கு டிடிசிபி அப்ரூவலும் இந்த வீட்டுக்கு பில்டிங் பிளான் அப்ரூவலும் வாங்கி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் பேங்க் லோன் மூலிமா இந்த வீட்டை பர்ச்சேஸ் பண்ணுறதுனாலும் ரொம்ப ஈஸியாகவே பண்ணலாம். இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் இன்ஃபர்மேஷனுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஈரோடு ஏரியாவில் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தகவல்களை உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக வீடு பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.